I welcome you to learn English. The government, அரசாங்கம் இல்லைன்னா அரசு அப்படின்னு சொல்லுவோம். The government of Tamil Nadu, Tamil Nadu அரசு. The government Tamil Nadu, இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு நடுவில் ஆஃப் இருக்குது பாருங்களேன். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அரசு அப்படின்னு அர்த்தம். இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். This is my father's car. Father's apostrophe S இருக்கு பாருங்கள். இது என்னுடைய அப்பாவின் car. I saw the car of my father yesterday. Car of my father, இந்த இடத்துலையும் ஆஃப் வருது பாருங்க. நான் எனது அப்பாவினுடைய காரை நேற்று பார்த்தேன். Students of government arts college are coming. அரசு கல்லூரியின் மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். அப்போ அந்த ஆஃப் அப்படிங்கிறதுக்கு மீனிங் உடைய அப்படின்னு அர்த்தம். அரசு கல்லூரியினுடைய மாணவர்கள், ஆஃப் அப்படின்னா உடைய. Government college students are coming, அரசு கல்லூரி மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். அதே சென்டென்ஸ் ஆஃப் யூஸ் பண்ணி students of government arts college. Of அப்படிங்கிற வேர்டு, அதாவது உடைய அப்படிங்கிற அந்த வேர்டை நீங்கள் இங்கிலீஷில் யூஸ் பண்ணுறதுக்கு இனிமேல் மறக்கவே மறக்காது. ஏன்னா அந்த மாதிரியான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறீங்க. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. The nature of my work is teaching. எனது வேலையினுடைய தன்மை, வேலையின் உடைய தன்மை. The nature of my work. இப்போ நீங்கள் இந்த மார்ச் மாதத்தின் இரண்டாம் வாரம் அதை இங்கிலீஷில் சொல்லணும். மார்ச் மாதத்தின் இரண்டாம் வாரம், the second week of March. Okay, மார்ச்சினுடைய இரண்டாவது வாரம். கீழே இருக்கிற தமிழ் வாக்கியத்தை ஆஃப் யூஸ் பண்ணி சொல்லுங்கள். இந்த வேலையினுடைய கடினம், வேலை அப்படிங்கிறதுக்கு ஒர்க், கடினம் அப்படிங்கிறதுக்கு difficulty. Difficulty of this work. கீழே இருக்கிற சென்டென்ஸ் பாருங்கள். இந்த வேலையினுடைய கடினம் தாமதத்தை உருவாக்கியது. ஆஃப் அப்படிங்கிற preposition அந்த இடத்துல எப்படி யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். Difficulty of this work created delay. This work was difficult, so it created delay. இந்த மாதிரியும் சொல்லலாம். ஆஃப் யூஸ் பண்ணிங்கன்னா சிங்கிள் சென்டென்ஸில் மேலே சொல்லியிருக்கோம் பாருங்கள், difficulty of this work created delay. Video pause பண்ணிவிட்டு இந்த வாக்கியத்தை நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுங்கள், ஆஃப் யூஸ் பண்ணி சொல்லுங்கள். பால் பொருட்களினுடைய புரதம், protein of milk products. Protein of milk products is good for our health. Now try these sentences. Of use பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
The principal of this college. The principal of this college donated rupees five thousand. இந்த கல்லூரியினுடைய முதல்வர். The principal of this college. The shirt of my father. எனது தந்தையினுடைய சட்டை, என் அப்பாவோட சட்டை. The shirt of my father. The shirt of my father is new. The result of the public exam. பொது தேர்வின் முடிவு. ரிசல்ட்டு, பப்ளிக் எக்ஸாம், இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுது அந்த ஆஃப் அப்படிங்கிற preposition. The result of the public exam. The result of the public exam is released. பொது தேர்வின் முடிவு வெளியாகியுள்ளது. அந்த சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் ஆயிருக்கு அப்படிங்கிறத நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். ஏன்னா ஆஃப் அப்படிங்கிற இந்த preposition ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா இடங்கள்லையும் மேக்ஸிமம் இங்கிலீஷ் சென்டென்சஸில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப நம்ம யூஸ் பண்ணுவோம். prepositions நிறைய இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான preposition இந்த ஆஃப். ஸோ கரெக்டான இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஷார்ட் சென்டென்ஸாக உங்களால் பேச முடியும். இந்த வீடியோவில் ஆஃப் அப்படிங்கிற preposition பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.